தமிழ்நாட்டிலே ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டே இருக்கிறார். அந்த நிலைப்பாட்டின் காரணமாக அதிகமாக பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ற வேதனை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. வருடத்தின் ஆரம்பத்திலே சட்டசபைக்கு வந்து அரசினுடைய கொள்கை குறிப்பை படிப்பதுதான் மரபு. அந்த கொள்கை குறிப்பு என்பது தயாரிக்கப்பட்டு அமைச்சரவையால் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு பிறகு ஆளுநர் ஒப்புதலின் பேரிலே தான் அது கொடுக்கப்படுகிறது. அதை படிப்பதற்கு அவருக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் ஒப்புதல் கொடுக்காமலே விட்டிருக்கலாம். இதை நான் படிக்க முடியாது, ஆனால் இதற்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆளுநர் அவர்கள் அதில் ஏதோ கருத்துக்களை கேட்டிருக்கிறார். அரசும் அதற்கான பதிலை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகும் சட்டசபைக்குள்ளே வந்து அதை படிக்காமல், அவர் வெளிநடப்பு படிக்காமல் வெளிநடப்பு செய்வதையே குறிக்கோளாக கொண்டு அது திட்டமிட்டு வந்தது போலதான் எங்களுக்கு தெரிகின்றது. அதனால கடைசியிலே போட வேண்டிய தேசிய கீதத்தை ஆரம்பத்திலேயே பாட வேண்டும் என்று அவர் கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். அப்போது பேரவைத் தலைவர் அவர்கள் சொன்னார், இந்த சபையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் கருத்துக்களை சொல்ல உரிமை இருக்கிறது. ஆளுநராக இருந்தாலும் உள்ளே கருத்துக்களை சொல்ல முடியாது. அரசு என்ன கொள்கை குறிப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறதோ அதைத்தான் படிக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் ஆனால் அதை கேட்பதாக இல்லை. மீண்டும் மீண்டும் வேறு கருத்துக்களையே பேசிக் கொண்டிருந்தார். அப்படி பேசக்கூடாது என்று மீண்டும் பேரவைத் தலைவர் அவர்கள் சொன்னார். ஆளுநர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் வெளிநடப்பு செய்திருக்கிறார்.
டிசப்பாயின்மெண்ட், இன்சல்ட் அப்படின்ற வார்த்தையை உள்ள ஆளுநர் பயன்படுத்தினார்.
இல்லை, இது எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆளுநர் அவர்கள் சபையை அவமதித்து விட்டார் என்று முதலமைச்சர் கூட ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். சபையினுடைய மரபு என்று ஒன்று இருக்கிறது. வெளியில் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் சபைக்குள்ளே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களே சபைக்குள்ளே செல்லும் பொழுது அதற்கென்று ஒரு மரபு இருக்கிறது. அந்த மரபுப்படித்தான் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுல நம்ம இஷ்டத்துக்கு அதை மாற்ற முடியாது. அதை இஷ்டத்துக்கு மாற்றும் பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டியது பேரவைத் தலைவருடைய பொறுப்பு. அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். அதில் அவமதிப்பு என்று